உலகெங்கிலும் வாழக்கூடிய Irai Bhakthi T V பார்வையாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்ம தொடர்ந்து ஒரு சில கிரக இணைவுகள், ஜோதிட பரிகாரங்கள், ராசி பலன்கள் எல்லாமே பார்க்கறது வழக்கம். ரொம்ப தெளிவாக எளிமையாக எல்லாருக்கும் புரிகிற மாதிரியான பதிவுகளாக இருக்கும் நம்மளுடைய பதிவுகள். இந்த பதிவில் சனி கர்மாக்காரகனுக்கும் ராகு பிரம்மாண்டக்காரகன் அல்லது சர்ப கிரகம் அல்லது நிழல் கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு பகவானுக்கும் ஒரு ஜாதகத்துல தொடர்பு இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு என்ன மாதிரியான பலன் இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் நம்ம இந்த டீ டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்ப்போம். நீங்கள் ஆண் ஜாதகமாக இருந்தாலும் பெண் ஜாதகமாக இருந்தாலும் நம்ம சொல்லக்கூடிய இந்த பலன் வந்து பொருந்தும். பொதுவாக இந்த சனிக்கும் ராகுக்கும் தொடர்பு இருக்குன்னு நாங்கள் எப்படிங்க பார்க்குறது, எங்களுக்கு இந்த ஜோசியம்லாம் தெரியாதே. உங்களுடைய ராசி கட்டத்தை எடுத்து வச்சுக்கோங்க. ராசி கட்டத்தில் சனி பகவான் ஒரு ராசியில் இருக்கிறாருன்னா அந்த கட்டத்துக்குள்ளேயே ராகு வந்துட்டாருன்னா தொடர்புல இருக்கிறாருன்னு அர்த்தம். சனி பகவான் இருக்கின்ற வீட்டிற்கு இரண்டாவது வீட்டில் ராகு பகவான் அமர்ந்தாலும் சனிக்கும் ராகுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு அப்படிங்கிறது அர்த்தம். சனி பகவான் ஒரு ராசியில உட்கார்ந்து அந்த ராசிக்கு ஒன்று ஐந்து ஒன்பது ஆகிய வீடுகளில் ராகு பகவான் அமர்ந்தாலும் அதுவுமே சனி ராகு அப்படிங்கக்கூடிய கிரக தொடர்பு அப்படிங்கிறது இருக்குங்கிறது அர்த்தம். சரி, இந்த கிரக தொடர்பு நீங்க என்ன லக்னம் அப்படின்னு பார்க்க தேவையில்லை, ராசின்னு பார்க்க தேவையில்லை, உங்க வயது கூட நீங்க இதுல பார்க்கணும்னு அவசியம் இல்லை. இது ஏன்னா எல்லாருக்குமே பொருந்துங்க. எப்படின்னா இப்போ ஆரம்ப காலத்தில் இருந்த நாடி விதிகள் இன்னைக்கு நம்ம ஒரு பரிணாம வளர்ச்சி அப்படிங்கிற பேரில் நிறைய ஜோதிட முறைகள் பயன்படுத்தினாலும் நான் இன்றைக்கும் ஒரு நாடி விதிகளை அடிப்படையாக வைத்து சில விஷயம் ஆய்வு செய்கிறதன் அடிப்படையில தான் இந்த பலனை நான் வந்து சொல்றேன். ஒரு நிர்வாகம் இருக்குது அப்படின்னா நிர்வாகத்தின் அடிமட்ட தொண்டன் அல்லது அடிமட்ட ஊழியர் வந்து எப்படி இருக்கிறாரு, அல்லது அவருடைய உழைப்பு மட்டும் போதுமா, இல்லை அவரை மட்டும் நம்ம ஆய்வு செஞ்சு ஒரு நிர்வாகத்தினுடைய ஒரு பலனை நம்ம சொல்ல முடியுமா, அது இப்படிதான் இருக்கும் நம்ம அனுமானம் பண்ண முடியுமா, அல்லது அதில் உள்ள சில விஷயங்களை சரி செய்ய முடியுமா அப்படின்னா அது முடியாது. இப்போ ஒரு பள்ளி நிறுவனம் இருக்குன்னு வச்சுக்கோமே, அந்த மாணவர்களை தாண்டி ஆசிரியர்களை தாண்டி அந்த தலைமை ஆசிரியரை நாம் ஆய்வு செய்யும் பொழுது அவரை பற்றி தெரிந்து கொள்ளும் பொழுது அந்த நிர்வாகம் எப்படி இருக்கிறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். தலைமை ஆசிரியர் மூலமாக சரி செய்யக்கூடிய விஷயங்கள் அந்த கல்வி நிர்வாகத்தையே வந்து மாற்றும் அப்படிங்கிறது நம்மளுடைய ஆய்வு அடிப்படை. ஏன் நான் இதை சொல்றேன் அப்படின்னு கேட்டா, இன்னைக்கு ராசி, நட்சத்திரம், உப நட்சத்திரம், நட்சத்திர அதிபதி, தசாம்சம், தசா புத்தி அடிப்படை இந்த எல்லாம் இருக்குது ஒரு பக்கம். ஆனா கிரகம் மட்டும் இருக்குது. ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் வலிமை பெற்றால் அந்த ஜாதகர் அந்த கிரக காரகங்களை பலமாக அனுபவிக்கிறார். ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் எனர்ஜி குறைந்து வலிமை குறைந்தால் அந்த ஜாதகர் அந்த காரகம் கிரக காரகம் சார்ந்த விஷயங்களை மிகவும் குறைவாகவும் தட்டு தடுமாறியும் ரொம்ப ஒரு நெருக்கடியாகவும் அனுபவிக்கிறார் அல்லது அனுபவிக்காமலே போறார். சரி, இந்த சனி ராகு அப்படிங்கக்கூடிய கிரக இணைவு நல்லதா? சனி ராகு அப்படிங்கிறது என்ன மாதிரியான பலனை தரும், என்ன மாதிரியான பாதிப்பை தரும்? சனி ராகு ஒரு ஆணுடைய ஜாதகமோ பெண்ணுடைய ஜாதகமோ இணைந்தால் அவங்களுக்கு அனுபவ அறிவை தரும்.
சனி ராகு கிரக இணைவு ஒருவருடைய ஜாதகத்தில் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். சனி ராகு ஒரு ஒருடைய ஜென்ம ஜாதகத்தில் அவங்களுடைய இளமை பருவத்திலேயே மிகவும் கஷ்டப்பட்டு வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கும். கஷ்டங்களை கண்கூடாக பார்த்து பார்த்து வளர்ந்த குழந்தையாக அவர்கள் இருப்பார்கள். கஷ்டம் என்னன்னா, எனக்கு கஷ்டம்லாம் தெரியும், நான் கஷ்டத்தோட எக்ஸ்ட்ரீம் லெவல்லாம் பார்த்துட்டு தான் நான் மேலே வந்திருக்கேன். ஒரு நடுத்தர வயதில் இருக்கவங்களை கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. ஒரு வயதான முதியவர்கள்லாம் கேட்டிங்கன்னா அவங்களுடைய ஆரம்ப கால வாழ்க்கை ஏழ்மையில் இருக்கும். இது அம்மா கஷ்டப்படுறாங்க, அப்பா கஷ்டப்படுறாங்க, இன்னைக்கு நம்ம ஒரு பொருளாதார நெருக்கடியில் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான கஷ்டத்துல தான் அவங்க வளர்றாங்க. ஆண் பெண் யார் இருந்தாலும் பரவாயில்ல, பொறுப்புகளை சுமந்து கொண்டு வாழ்பவர்கள் இந்த சனி ராகு கிரக சேர்க்கை உள்ளவர்கள். அவங்கள மீறி வந்து அந்த பொறுப்புகள் சுமைகள் அப்படிங்கிறது எல்லாமே அவங்களுக்கு வந்து வந்துடும். இந்த சனி ராகு பெரும்பாலும் ஒரு வீட்டின் முதல் குழந்தையாகவோ அல்லது கடைசி குழந்தையாகவோ இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இதுவும் பெரும்பாலான ஜாதகங்களுக்கு பொருந்துகிறது. நல்ல பலன் அப்படின்னா இவங்களுடைய அனுபவ அறிவு வயதுக்கு மீறின அனுபவம் இருக்கும். நிறைய விழுந்து எந்திரிச்சு அதன் மூலமாக கற்றுக்கொண்டு இவங்க ஜெயிக்க வந்து பார்க்குறாங்க, ஜெயிக்கிறாங்க. நிறைய பேர் நிறைய அதிர்ஷ்டங்களை நம்பி ஏமாந்த கதைகள் ஏராளம் ஏராளம். அது மாதிரி இவங்க வாழ்க்கையில நான் முழுசா நம்பின ஒரு விஷயம் என்ன ஒரு மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுத்துருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு கதை இல்லாம இவங்களுக்கு இருக்கே இருக்காது. ஒரு பெரிய ஏமாற்றத்திற்கு ஆளாகிறாங்க. அது உறவு முறைகள்லையும் சரி, பொருளாதாரத்திலையும் சரி, நம்பின விஷயம் ஒரு ஒரு கனத்த மனசோடு வெளியில வர மாதிரியான ஒரு சில சம்பவங்கள் வந்து சந்திக்கிறாங்க. இந்த சனி ராகு கிரக சேர்க்கை அப்படிங்கிறது ஒரு ஆணுடைய ஜாதகத்திலும் பெண்ணுடைய ஜாதகத்திலும் எதாவது சாதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தோடு இவங்க வாழ்றாங்க. இந்த பத்தோட ஒண்ணு பதினொன்னா இல்லாம நம்ம தனித்து தெரியணும் அப்படிங்கக்கூடிய ஆதங்கத்தோடு வாழ்பவர்கள் நிறைய நம்ம பார்க்க முடியுது. அது மாதிரி இந்த சனி ராகு அப்படிங்கக்கூடிய கிரக இணைவு நிறைய ஜாதகங்களில் சனி பகவான் அமரக்கூடிய இடத்தையும் ராகுவின் அமரக்கூடிய இடத்தையும் நுணுக்கமாக ஆய்வு செய்யும் பொழுது ஆயுள் பலமே குறைகிறது. எதிர்பாராத நோய் எதிர்ப்பு சக்தி குறைவினால் நோய்வாய்ப்படுறாங்க. அதே மாதிரி வேலை சம்பந்தமான ஒரு பெரிய ஏமாற்றம், வேலை சம்பந்தமான ஒரு பெரிய ஏமாற்றம்னா என்னங்க சொல்றது, வேலைக்காக பணம் கட்டி ஏமாறக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அல்லது ஒரு பெரிய போஸ்டிங்காக காத்துக்கிட்டு இருந்து ஒரு மன வலியோட வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், இன்றளவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி வேலை சம்பந்தமான விஷயங்கள்ல நான் எதிர்பார்த்தது ஒன்று எனக்கு கிடைச்சது ஒன்று அப்படிங்கிற மாதிரி அங்கே அட்ஜஸ்ட்மெண்ட் சாக்ரிஃபைஸ் அப்படின்னு நம்மளுடைய பொறுப்புக்காக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க நிறைய பேர் பார்க்க முடியுது. இவங்க ஆசைப்படுறது எல்லாமே கொஞ்சம் பெருசா இருக்கும், ஆனா கஷ்டப்பட்டு வாழ்க்கையில வெற்றி அடைஞ்சிருவாங்க, ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு நம்ம நூறு சதவீதம் இவங்க ஜெயிக்கக்கூடிய ஜாதகம். இவங்களுடைய கற்பனை எல்லாமே ஒரு லக்ஸரி லைஃப்ல ஒரு பெரிய ஒரு ஒரு ஆக்கத்தை நோக்கியே இருக்கும்.
பாஸ்ட் லைஃப்பை திரும்பி பார்த்தா இன்னைக்கு மேலே ஏறி நிற்பாங்க. அது உங்களுக்கே தெரியும், இந்த பதிவு பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். என்னங்க ஒரு சனி ராகு சேர்ந்தா இவ்வளவு பலன் சொல்ல முடியுமா? சனி ராகு சேர்ந்தா இன்னும் எக்கச்சக்கமான பலன்கள் சொல்லலாம். சனி ராகு ஒரு ஜென்ம ஜாதகத்தில் இணைந்தால் அவர்களுடைய ஆரம்ப கால வாழ்க்கையில் அவர்கள் குடியிருந்த வீடு, அந்த அருக்கால்னு சொல்லுவாங்க இல்லையா, நிலக்கதவு, அது ஒரு பாரம்பரியமான அருகாலாகவோ அல்லது நிலக்கதவோ, ஒரு சின்ன சின்ன பாதிப்புகள் உள்ள நிலக்கதவோ இருக்குது. ரொம்ப ஒரு பழைய கதவை எடுத்து ஒரு புது வீட்டில் வைக்கிறாங்க. ஒரு பாரம்பரியமான வீடு இருந்து அந்த வீட்டில இருந்து தான் வெளியேறி மற்ற ஒரு வீட்டுக்கு குடியேறுறாங்க. அதே மாதிரி செல்வம் தங்குவதில்லை, அதையும் நம்ம பார்க்க முடியுது. பணம் காசு நிறைய வருதுங்க, ஆனால் நிறைய தங்க மாட்டேங்குது, வச்சு எடுக்க முடியல, ஒரு பேங்க் பேலன்ஸ் ஏற்ற முடியல. வெளியில வந்து காட்டிக்குவாங்க, நான் வந்து ஒரு நல்லா இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி. அந்த நல்லா இருக்கிற மாதிரி வாழக்கூடிய வாழ்க்கைக்கு இவங்க மாறுறது தன்னை மறைத்து கொண்டு வாழ்வார்கள். நான் இன்னைக்கு நல்லா இருக்கேன்னு காமிச்சுக்கிட்டு நல்லா இருக்கிற மாதிரி ரெடி ஆயிடுவாங்க. நல்லா இருக்கிற மாதிரி ரெடி ஆகிற வரைக்கும் யாருக்கிட்டையும் தன்னை வெளிப்படுத்திக்க மாட்டாங்க. நிறைய தோல்விகளை தனக்குள்ளே ஒழித்து கொண்டு வெற்றி அடையும் வரை மறைந்திருந்து வாழ்கிறார்கள். அதன் பிறகு வெற்றி அடைந்து வெளியே வருகிறார்கள். அட்வான்ஸாக நிறைய சொல்லலாம். இந்த சனி ராகு உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கிறது, நிறைய பெண்களுக்கு பார்க்க முடியுது, ஆண்களுக்கும் சரிதான். சனிக்கும் உடலுக்கும் என்னங்க சம்பந்தம் இருக்குங்க? சம்பந்தம் நம்ம வந்து ஆய்வு பண்ணும் போது தான் தெரியும். ஒரு இரண்டு கிரகங்களை வைத்தே நம்ம வந்து சில பரிகார முறைகள் கூட செய்யலாம். இதுல எல்ல தெய்வங்கள், உக்ர தெய்வங்கள், ஆண் தெய்வங்கள், கையில ஆயுதம் வைத்திருக்கக்கூடிய தெய்வங்களை இந்துக்கள் ஒரு இஷ்ட தெய்வமாகவோ அல்லது ஒரு பெரிய பிரார்த்தனைக்கோ நீங்கள் வணங்கி வரும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அது மாதிரி உருவ வழிபாடு இல்லாத அமைப்புகள் அப்படிங்கிறது கூட இங்க வந்து வேலை செய்யுது. உருவ வழிபாடு இல்லாததுன்னா என்னங்க? லிங்க வழிபாடு. அது மாதிரி இஸ்லாம்ல வந்து இருக்கக்கூடிய நண்பர்கள் கூட இந்த பதிவு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த பிறை வழிபாடு நல்ல பயங்கரமான ப ஒரு பலனை ஏற்படுத்தும். அதையும் நம்ம பார்க்கலாம். இந்த சனி ராகு கிரக இணைவு இருக்கக்கூடிய பெரும்பாலான ஜாதகர்கள் வாழ்க்கையில ஒரு தடுமாற்றத்துக்கு பிறகு மிகப்பெரிய உச்சத்தை அடைகிறார்கள். அதிர்ஷ்டத்தை நம்பி ஏமாறுறவங்களும் பார்க்க முடியுது. ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு வாழ்வக்கூடியவர்களையும் பார்க்க முடியுது. மேலும் ஒரு முழு ஜாதகத்தை ஆய்வு செய்து இன்னும் நிறைய பலன் சொல்லலாம். மேலும் ஒரு இரண்டு கிரகங்களுடைய அந்த இணைவுக்கு நம்ம அடுத்த ஒரு பதிவில் பார்ப்போம். நன்றி, வாழ்க வளமுடன்.